கோவை குருடம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட ஜங்கமநாயக்கன்பாளையம் பகுதியில் ரூபாய் 1 கோடியே 23 லட்சம் மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பயனாளிகளுக்கு நலத்திட்டங்களையும் வழங்கினார். கோவை குருடம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட ஜங்கமநாயக்கன்பாளையம் பகுதியில் ரூபாய் 47 லட்சம் மதிப்பில் ஆரம்ப சுகாதார நிலையம், ரூபாய் 16 லட்சம் மதிப்பில் அங்கன்வாடி மையம் மற்றும் ரூபாய் 60 லட்சம் மதிப்பில் ஜங்கமநாயக்கன்பாளையம் பகுதி மற்றும் பூங்கா நகர் முழுவதும் தார் சாலை அமைத்தல் உள்ளிட்ட பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட கவுன்சிலர் எஸ். கார்த்திக் தலைமை வகித்தார். மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி முன்னிலை வகித்தார். இதில் தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வி. செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி வளர்ச்சிப் பணிகளை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்ட அட்டைகள் மற்றும் இஸ்திரிப்பெட்டி உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். தொடர்ந்து அமைச்சர் பேசும்போது, முதல்வர் அவர்கள் மகளிருக்கான 1000 ரூபாய் வரக்கூடிய உரிமைத் தொகை வழங்கும் திட்டம், மகளிருக்கான அரசு பேருந்துகளில் கட்டணமில்லா விடியல் பயண திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கான காலை உணவு திட்டம், நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண், மக்களை தேடி மருத்துவம் என பல்வேறு திட்டங்களை வழங்கி சிறப்பித்து வருகிறார். மேலும் கிராம ஊராட்சியில் உள்ள சாலைகள், அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்காக கோவை மாவட்டத்துக்கு சுமார் 25 கோடி மதிப்பில் சிறப்பு அனுமதி கொடுத்து அதற்கான பணிகளை தொடங்க உள்ளது. முதல்வர், துணை முதல்வர் ஆகியோர் தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் அரசு நிகழ்ச்சிக்கான அதிக முறை சுற்றுப்பயணம் மேற்கொண்ட மாவட்டமாக கோவை மாவட்டம் உள்ளது என்று தெரிவித்தார். முன்னதாக அடிக்கல் நாட்டு விழாவிற்கு வந்த அமைச்சரை கேரள செண்டை மேளம், கேரள மயில் நடனம், ஆஞ்சநேயர் கோவிலில் பூர்ண கும்ப மரியாதை மற்றும் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பூர்ண கும்பத்துடன் மலர்கள் தூவி மரியாதை அளித்தனர். மேலும் பள்ளி குழந்தைகள் அமைச்சருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இந்நிகழ்ச்சிகளில் திமுக மாவட்ட செயலாளர் தோ. ரவி, அருள்மிகு விருந்தீஸ்வரர் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் PV மணி, திமுக தொகுதி பார்வையாளர் மூலனூர் கார்த்தி, துணை செயலாளர் அசோக் பாபு ஆறுக்குட்டி, கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு, பெரியநாயக்கன்பாளையம் பேரூராட்சி தலைவர் விஸ்வபிரகாஷ், நரசிம்மநாயக்கன்பாளையம் பேரூர் கழக செயலாளர் ஸ்ரீதர், பொதுக்குழு உறுப்பினர் வீரபத்திரன், ஒன்றிய கவுன்சிலர்கள் ஆறுசாமி, கலாசாந்தாரம், தலைமை கழக பேச்சாளர் சகா விக்னேஷ், மகளிரணி ரங்கநாயகி, அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி பழனிசாமி, காங்கிரஸ் வட்டார தலைவர் மோகன்ராஜ் மற்றும் கோவை வடக்கு வட்டாட்சியர் மணிவேல், பெரியநாயக்கன்பாளையம் ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ராமமூர்த்தி, சதீஷ் உள்ளிட்ட அதிகாரிகள், திமுக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.